जज मिल

ஒட்டு போட்டு போட்டா ஒட்டி கொண்டு வந்துடுவான் பெண்கள் எப்பவும் ஏன்னா குங்குமதராணி தாரணிகளா இருக்கும்னு சொல்லுவார்கள் இந்த எங்கட கிராமங்கள்ல இந்த பழக்கம் இருக்குது ஆனா ஏன்னு தெரியாம செய்யறோம் தச்சேலா ஒருத்தருக்கு சீவன் போக போதுன்னு வச்சுக்கோ வருத்தம் கடிமை சீவன் போக போதுன்னா என்ன செய்வார்கள் கிராமங்கள்ல என்ன செய்வாங்க அயலட்டு இருக்கிற அக்கா தங்கச்சி மச்சாள் மாமி எல்லாரையும் வந்து சுத்தவரையே நிக்க சொல்றது எதுக்காக சாகூர்வளவரக்கா போய்க்குள்ள பொம்பளைகளையும் பார்த்துட்டு போட்டேன் அதுக்காகத்தான் கொப்பருக்கு ஒரு மாதிரி கிடக்குன்னது ஒரு அஞ்சாறு பொம்பளை விடு பார்த்து போட்டு போட்டு அது இல்ல கரு அப்ப என்னடா பெண்கள் சுமங்கலிகள் யமன் நின்றால் பயம் கொடுக்கவாட்டார் இந்த ரகசியத்தை சொல்லிட்டு நாரத முனிவர் போயிட்டார் சாவித்திரி உண்ணாமல் உறங்காமல் அம்பியே வேண்டிக் கொண்டிருக்கிறாள் விருது விருந்து வேண்டுகிறாள் காலம் உருண்டு கொண்டு போகிறது நாலாவதனின் சத்தியவான் கானகத்திலே வரக் கொழிப்பதற்காக கானகம் புறப்படுகிறான் அவன் கோடாலி தான் காரதத்துக்கு விலகொடிப்பதற்கு புறப்படுகிற வேலைகள் கண்டால் சாவித்தேன் கண்டால் சாவித்த கனவர வேண்டி சுவாமி காணகத்திற்கு நானும் தங்களோடு வருகிறேன் தங்களோடு ஒன்றிலிருந்து வரவுகளை ஒடிப்பேன் என்று கேட்கிறாளாம் காணகத்திற்கா அம்மா கல்லு முண்டு

இந்த நேரத்தில் பார்த்து யம தர்மன் யமலோகத்தில் கணக்கு யம எப்படிப்பட்டவன் பயங்கரமான எப்படிப்பட்ட பயங்கரமான எப்படி பயங்கரமான பச்சவை பச்சவை சுதமா మాతీకౌ

அந்த கொடுத்த வழியை பிடித்து கடற்க பிடித்து பிடித்து கிடைக்க பிடித்து கடத்த பயங்கரமான ஜமன் சித்திரகுப்தர் வந்தார் கணக்க கொடுக்கிறார் ஆமா இந்த யமலோகத்திலே எங்களுடைய கணக்கெல்லாம் எழுதி வச்சிருக்கிறார் சித்திரகுப்தர் அவர் அவர்தான் கிடக்க புள்ள எங்கட பாவம் எங்கட புண்ணியம் எல்லாம் அவர்கிட்ட தான் கிடக்கும் அதான் அவரே சித்திர மாதத்துல சித்திர நட்சத்திரத்துல வேண்டது ஏதாவது பிள்ளையா கிளையா எழுதி எங்களை அணியாம மாட்டி விட்டுறாத கொஞ்சம் நல்லா எழுது அப்படின்னு சொல்றதுக்காகத்தான் சித்திரா பௌர்ணமியில சித்திர மாதத்துல விரதம் இருக்கிறது ஏன்னா இவர் வந்தார் யாருங்க சத்தியவான் சாரபாவின் உடலையும் போகலா போய் சத்தியவான் உயர்ச்சுவாங்க சொல்லுடைய கிங்கிர்கள் ஓடினார்கள் திருப்பி ஓடிவார்கள் அந்த சத்தியவான் உயிரி எடுக்க முடியல முடியல பக்கத்துல அவளுக்கு பக்கத்துல ஒரு பொண்ணு இருக்கிறா நீ ஏண்டா பொண்ண பார்த்த நான் எங்க பார்த்தேன் கண்டா பார்த்து சாமி அந்த பெண்ணினுடைய பக்கத்துல எங்களால போக முடியல நாங்க போன அக்னியா எரியுது ஆமா சாமி போக முடியல சாமி ஒரு பெண் ஒரு பெண் ஆமா சாமி பூலோகத்தில் ஒரு பெண் ஒரு பெண் தான் சாமி ஜமதூதுகளை தடுக்கிறாள அப்படியும் ஒரு பெண் தான் இருக்கிறாளே சைக்கிளுக்கு வால் கட்டையோட காத்து போட்டு ஒரு சட்டம் ஒன்று கொண்டு

சத்தியவானந்த யமன கல்லூதா சௌத்ரி அதோபார் ஒரு பயங்கரமான உருவம் என்று தேடி வருகிறது சவுத்ரி பாசம் பயங்கரமான உருவம் கண்களோ சிவப்பு நிறம் அவன் கண்களோ சிவப்பு அவன் உடலெல்லாம் கருப்புடி பயங்கரமாக நடந்து வருகிறாரே இப்பதான் எனக்கு நினைவுக்கு வருகிறது சாவித்ரி சுவாமி நாரதமுனிவர் என்னை ஒரு முறை சந்திக்கிற பொழுது சுவாமி நான் சொல்வதைக் சுவாமி என்று உன்னுடைய கண்களுக்கு சூரியன் மரவாக தெரிகிறான் அன்றையத்திலுமே உனக்கு மரணம் என்று நினைத்துக் கொண்ட உன் உடலமெல்லாம் குளிர்கிறதோ அன்று உனக்கு மரணம் வரும் என்று நிச்சயித்துக் கொள்கின்ற சூரிய ஒளி மங்கி கொண்டு போகிறது என் உடலம் சோறுகிறது என் நடை தளர்கிறது சாவித்ரி சுவாமி அப்படியே காரகத்திலே எனக்கு மரணம் சம்பளிக்க போகிறதா பெருத மகிமையினாலே என்னுடைய தெரிந்து கொண்ட நீப்பாற்றலாம் என்ற நப்பாசியோடு என்னை தொடர்ந்து விட்டாயா இதுவரை காலகம் பாடி என்று கேட்கிற வேலைகளில் எல்லாம் ക്കുരു വലുക്കട്ടായ എന്നോട് കാണം വന്നായി ഒരു നാളെ കാടിക്കൊട இது நடக்கப் போகு ஏன தொடர்ந்து வந்த வந்த ിത്രി ഇടവിനെ ഉന്നെ വിട്ട് നാൻ പുരിവിട മറിവിണിയ കണവനൊടു മറുപണിയ കണവനൊടു मांल्यम मरण मांचो मांल्यमि पदचे मरुणो मरण நீ உன்னுடைய நாட்டுக்கு போ அங்க யாராவது ராஜகுமாரன் மனந்து நீ சுகமாக என்ன மனந்து நீ என்னோட சுகத்தை கண்டாய் நாடு இழந்தாய் சொந்த பந்தங்களை விட்டாய் ஆடை ஆபரணங்களை விட்டாய் உத்தியான மண்டபங்களிலும் பருகிலும் வாழ வேண்டிய நீ என்னோடு ஓட்டு குடிசையில வாழ்ற பஞ்சனையிலே படுத்துறங்க வேண்டிய நீ என்னோடு பாரா கற்களிலே படுத்துறங்கிறாய் எதற்காக ஆதரித்தவனையே கல்யாணம் பண்ணிட்டேன் என்ன சந்தோஷத்திற்கா தானியரும் துளியரும் துணிக்கு வாழ வேண்டிய நீ என்னுடைய கண்ணிறந்த தாய் படிவடை செய்தியே அரசுவையோடு அன்ன முன்ன வேண்டிய நீ நோடு காட்டிலே காய்கறிகளை உண்டு வலைகளா ஏ எதுக்காக காதலிச்சவனை கல்யாணம் பண்ணிட்டே அவனோடு சந்தாசமா வாழலாம் என்று எண்ணினாய் காதல் உலகிலே வாழும் பாடுகள் போல் வாழலாம் என்று கனவு கண்டாயே அந்த கனவு கடல் ஓரத்தில் கட்டிய மண்மேடாக அழிந்துவிடப் போகிறது சாவித்ரி கணவன் வாழ்வு தோற்று

புதிய வருந்துகளும் வாழுகின்ற இந்த காரகத்திலே தன்னந்தனியனா என்னை நம்பி வந்தவளை விரும்பி காதலித்தவளப்பட்டு கணவனு வாழ்வு காத்து நீ மங்கள்ப்பதற்கு வருடமா தெருவில் உரை பரதவிக்க விட்டேன் பாதி நான் செத்த நான் செத்தாலும் நக்கண் கேரே கண்ணே கண்ணே சாமி சாந்திரி காலதூதர் என் மீது பாசவிக்கப் போறா உன் கண்களுக்கு தெரியலையா

சாகரவே பார்த்தா தெரியும் எப்படி சாகரவே பார் அத கிடந்த கடையில யமனோட பேசி வினம் வா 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 இந்த வா அப்படியே ஒன்று போ கண்டான் சாவித்திரிக்கு மட்டும் தெரியும் சாகராக்களுக்கு மட்டும்தான் தெரியும் அப்படி சொல்லாதே என்ன சாகராக்களுக்கு மட்டும்தான் தெரியும் சொல்லாதே

அந்த நோவில தான் நாய் உளர்றது ஜமன் வந்து நாய் மேலே நின்றுதான் உயிரை எடுக்கிற அப்பதான் நாய் ஒரு சத்தம் போடும் உங்களுக்கு தெரியம் போடும்

The cruz, the pues ി തന്നിയോട് ചാവിയോടോട് ചാവി തള്ളിയോ நீங்கள் புலம்பினால் வேதனை கொண்டாள் நான் இல்லாத வேளையிலே இந்த யமதர்மன் சத்யவான் என்ற கணவன் உயிரி எடுத்து விட்டாரே என்று நான் உத்தமையானால் நான் அறிந்த விரதம் தூய்மையானது என்றால் நான் அணிந்திருக்கிற குங்குமம் மகிமை உள்ள குங்குமம் என்றால் அந்த கவர்ந்த சத்திய அந்த யமதர்மராஜன் என் கண்களுக்கும் தெரிய வேண்டும் என்றார் அவ்வளவுதான் கண்களுக்கு தோன்றினார் அப்ப யாராலும் காண முடியாத அந்த யமனை கண்டால் சாவித்து Thank <laughs> you. என் கணவன் எடுத்து விட்டாய் என் கணவன் உயிரில்லாம நான் வாழ முடியாது கணவன் உயிரை கொண்டு போவதென்றால் என் உயிரையும் கொண்டு போவோம் என் உயிரையும் கொண்டு போ என்னையும் கொண்டு போவோம் இந்த உலகத்திலேயே யமனை கண்டு யமனோடு நேரடியாக தந்த உயிரை கொண்டு போ கணவனோடு கண்டு கேட்ட ஒரே ஒரு பொம்பளை சாவித்திரிதான் சரி அப்படி சொல்லாதே அப்படி சொல்லக்கூடாது பிறகு இப்ப உங்கட பண்டுகளும் கேக்கினா அவர் கண்ணை மூடிட்டால் என்ன சொல்லி அழுகினம் எட கண்கட்ட யமனே அவரே கொண்டு போயே என்னையும் சேர்த்து கொண்டு போ என்னையும் சேர்த்து கொண்டு போ போப்பல்கள் போவானு போவாய் நம்ம சும்மா போமேலிக்கு பொம்புளையன் மக்க பொம்பளை பார்த்து யோசிக்க வேண்டும் என்றதுக்காக குடிய கேப்பினம் யமன் வந்து இவ அழுகிறா பாவன் தானும் புரியனோட வரப்போராண்டு பின்னியன் பாவன் பா உனக்கு என்ன பிஜே கிடை பயப்படுவதற்காக சொல்லிகளான வீடு வாயல் விட்டுட்டு அந்த மணியன் போனது போனது என்னது நான் உங்க வந்து என்னது அய்யோ கடவுளே சமதன்மா என்ன விட்டுடுவோங்க ஐலேக்க வேற என்னோட வயது போனது கணக்க கிடக்குது அதுல உண்ட கொண்டு போ பந்தனி சும்மா போகாதே கொண்டு போ கொண்டு போ அப்படி சொல்லி வயது வயது கூட பார்த்து கொண்டு போ என எனக்கு அங்கே ஒரு கதை லாபத்து வருது என்னது ஒரு ஆட்சி ஒரு நாள் நான் சைக்கிள்ல வாரேன் இங்க மழை காலம் பாஜ ஒரு தோட்டக்கரை கிணத்து கிணறு அந்த கிணத்து கிணறு கட்ட்கட்டும் இல்லை ஒரு ஆட்சி கிணத்துக்கு கரையில இருக்கிறான் கட்டு கட்டு இல்லாத வேறங்கோ அப்படி தண்ணி முட்டி போய் கிடக்கும் ஆட்சி நிற்கிறா நான் சைக்கிள்ல வந்தேன் கண்டுட்ட